ஆஹா, பொறுமை பொறுமை. இவன் கெட்டு போயிட்டேன், இவனும் கெட்டு போயிட்டேன். தம்பி நீ உள்ள போய், உனக்கு சிசினா இவன் தான் ஓனராட்டு இருக்குது. நீ போடா சாமி, நீ போடா தம்பி. அண்ணே வணக்கண்ணே. மூணு பீடி பார்த்து வச்சுட்டு வரியா இன்னைக்கு? பொறுமை பொறுமை.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஆஹா, பொறுமை பொறுமை. இவன் கெட்டு போயிட்டேன், இவனும் கெட்டு போயிட்டேன். தம்பி நீ உள்ள போய், உனக்கு சிசினா இவன் தான் ஓனராட்டு இருக்குது. நீ போடா சாமி, நீ போடா தம்பி. அண்ணே வணக்கண்ணே. மூணு பீடி பார்த்து வச்சுட்டு வரியா இன்னைக்கு? பொறுமை பொறுமை. மெதுவா மெதுவா அண்ணே, மெதுவா மெதுவா. பெரிய ஜேசிபி டிரைவரு அண்ணே. கரண்டு கரண்டு கரண்டு. மெதுவா மெதுவா. அடே பரவாயில்லையே. நிமித்திரியா நல்லா.
எனக்கு மூடு வந்தால் தான் கரண்ட் போய்.
ஆமா,
This is what is this? என்ன நடக்குது?
இன்னைக்கு ஆடலும் பாடல் நடக்குதுண்ணே.
மொட்டை குண்டி டான்ஸ்.
இல்லை அம்மனம் ஆடுவாங்களே அந்த டான்ஸ்.
ரெண்டும் ஒன்று தான். மூணு ஆசை முன்ன.
சரிண்ணே சரிண்ணே.
இங்க என்ன நடக்குது?
ஆடலும் பாடலும்.
என்ன நடக்குது? என்ன மாதிரி நீ உன்ன மாதிரி நான் நிக்கிறேன்னா கரெக்டா? நீ எப்படி திரும்ப நிக்கிறப்ப?
அப்ப என் காதுல வர
விழாப்படியை சேர்ந்த சந்திரன் தலைவர் ஐயா அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருவோம்.
தலைவர் ஐயா சீக்கிரமாக மேடைக்கு வருமாறு ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மன்னிக்கவும், சங்கம்பேட்டை சேர்ந்த விழாம்படியை சேர்ந்த தலையாரி
தலையாளி
ஐயா சந்திரன் ஐயா எங்கிருந்தாலும் உடனே விழா மேடைக்கு வருவோம். ஜெய் சொல்றது தீர்க்கமா சொல்லுங்க, நான் வேற உளறி விடுவேன், வில்லங்கமாகி போயிடும். ஆமா, அட சொல்லு மைனே.
தங்கராஜ் தகப்பா, நீ ஏன்டா சாப்பிட்ட?
நீ எப்படா உங்க அம்மாவுக்கு நான் காலையில கேட்டுட்டு சொல்றேன்.
நீ யார கேட்ட என்ன பெத்த? அதை ஏன்டா கேட்கிற? 3 ஆச்சு முன்னாடி நீ சும்மா தூங்கிருந்தீங்கன்னா இப்ப ஏன் நான் வந்திருப்பேன்?
நான் சும்மா தாண்டா படுத்திருந்தேன், கோட்டரை கொடுத்து போட்டு கம்முன்னு படுத்திருந்தேன்.
ஏன் எங்க அம்மா என்ன மாறிய பேர கோட்டை குடிச்சு இப்படி சொரிஞ்சிருப்பேன்.
உங்க அம்மா வயத்துல 10 மாசம் சம்மந்து பத்துக்கு நான் என்னடா பண்ண முடியும்?
எப்படி எங்க அம்மா இப்படி ஆச்சு?
அது உங்க அம்மா அதுதான் காலையில கேட்டு சொல்றேன்னு.
அப்ப எங்க அம்மா அவசரிக்கிறியா?
நான் ஏய் உங்க அம்மாவை நான் கேட்டு சொல்றேன் எதா இருந்தாலும்.
அப்ப நீ அவசரிப்பா? அப்புறம் எப்படி எப்படி ஆச்சு நான் பிறந்தேன்
ஐயோ, எனக்கு இதுக்கு விளக்கம் சொல்ல முடியல பாப்பா.
சொல்லு. அப்புறம் யாரு கிட்ட என்ன பெத்த? ஏன்டா குடிக்கிறேன்?
உங்க அம்மாவை கேட்டு சொல்றேன்டா.
ஏன்டா குடிக்கிறேன்?
ஐயோ ஐயோ, நான் காலையில சொல்றேன்டா உங்க அப்பா.
நான் ஏன்டா குடிக்கிறேன்ப்பா?
எதுக்குடா குடிக்கிற?
தொண்டை பாரு, நல்ல வங்கள தொண்டை வச்சு.
சொல்லுப்பா மைனே.
ஏன் குடிக்கிறேன்?
எதுக்கு குடிக்கிற?
ரொம்ப பேர் ஏன் குடிக்கிறேனே தெரியாம குடிக்கிறேன், எதுக்கு குடிக்கிறேனே தெரிய மாட்டேன்.
நல்லதுக்கும் குடிக்கிறேன், கெட்டதுக்கும் குடிக்கிறேன், சந்தோஷம்.
ஏன் குடிக்கிறேன்?
ஏன் குடிக்கிறேன்?
பொண்டாட்டின்னு ஒன்ன தாலியை கட்டி வீட்டுல கொண்டு வந்து வச்சு சாதம் பார்த்தேன். அப்பவே ஜோசியக்காரன் சொன்னேன், சனியை எங்க போனாலும் உன்னை விடாதடா பொண்ணு.
என்ன விடாது விடாது.
இது என்னைக்கு தாலி கட்டுனா அதுல இருந்து எனக்கு கிழக்காம திருப்பணும்னா திருப்பண மாதிரியே தான் இருக்குது.
அன்னைக்கு தான் உனக்கு சென்ட்ரல் ஜெயில் ஆரம்பம்.
சென்ட்ரல் ஜெயில் இல்லடா, அது ஆயுள் தண்டனை கைதி தான். என்னைக்கு சாகுறோமோ அன்னைக்குதான் விடுதலை.
ஆமா.
இதே அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி,
ஒரு நாளைக்காச்சும் மனுஷன் சந்தோஷமா இருக்க முடியுதா?
எங்கய்யா முடியுது?
இங்க என்ன பெத்த ராஜா என்னமோ பாக்குறாரு.
ஆமா.
சரி அது இருக்கட்டும். இன்னொரு பிள்ளை ஆடிட்டு சாப்பிட யார் ராஜா?
பரதநாட்டிய பெண்ணு, பரதநாட்டிய பெண்.
தங்கராஸ், பரதநாட்டிய பெண் எனக்கு வேண்டுமரா?
பரதநாட்டிய பரதம்.
பரதநாட்டியம்
நீ எனக்கு நான் வாய் குளறணும். பரதம்
பரதம் உனக்கு ஓதம்.
இல்ல பரதம், பரதநாட்டிய பெண்,
பரதம் பரதநாட்டிய குண்டி,
பரதநாட்டிய பெண்.
பரதநாட்டிய குண்டி,
உனக்கு அதுதான் பிடிக்கும், பரதநாட்டிய பெண்.
பரதநாட்டிய குண்டி.
ஆமா,
கொடு அருவி கொட்டுது அடி கொம்மால
போச்சுடா. அவங்க அம்மா உனக்கு அத்தை வேணும்.
சொல்றியா உண்மை சொல்ல.
போடுறா போடுறாங்க உட்கார்றாங்க.
அப்படி பின்னாடி வர சொல்றாங்க போ.
ஏய், நான் யார் தெரியுமா?
நீ யார் நீ?
இரு.
அட குடிகார பையன்
ஓ கட்டுற பண்ணி வெதர் எடுத்த மாதிரியே கட்டுற.
பண்ணி பாவத்துக்கு
பொறுமை பேசாம நீ போட்டுக்கிற. ஏய், நான் யார் தெரியுமா?
என்ன யாருங்க நீங்க?
தமிழ்நாட்டு இந்திய நாட்டு சிறந்த குண்டி மகன்.
குண்டியா எங்க திரும்ப? ஐயா குண்டியா காணி குண்டி வாங்குற.
அதான் இங்க என் குண்டியும் சேர்த்து நீ வச்சிருக்கிற அப்புறம் என்ன?
அதுக்கெல்லாம் நல்ல மனசு வேணுங்க.
என்ன குண்டி பெருக்கிறக்கா?
ஆமா, நீ எப்படிதான் தின்னு தின்னு தின்னாலும், நீ சாப்பிடு சாப்பிடு போட்டு தின்னா சாப்பிட்டாலும் உனக்கு ஏறவே ஏறாது.
அதுக்கு நல்ல மனசு தேவையில்லை. நீ எல்லாம் சாப்பிட்டுருக்க மாட்ட.
என்ன அப்புறம்
முனியப்பங்களுக்கு எரிஞ்சோறு விட்ட மாதிரி அள்ளி அடிச்சிருப்பேன்.
அட முட்டா பையனே, நீ அப்படி அடிச்சாலும் ஏறியா?
ஏய், பொய் பேசாத, பொய் பேசாத.
அதுக்கு நல்ல மனசு. என்ன போய் பேசாத?
என் கண்ணால பார்த்தேன்.
என்ன பார்த்த?
ஒரு ஆட்டு நுரையீரல நீ ஒரு ஆளா தெரியுங்க.
ஐயோ, ட்ரெஸ் மாத்தும் பாத்துட்டியா?
இந்த கரகத்தை பார்த்து எவன் சாவுறது?
ஆமா,
இல்ல பாத்துட்டு வேணா எனக்கு இப்பதான் உள்ள வந்தேன்.
ஒண்ணு பார்த்ததுக்கே விட தெரியாம முடிச்சு.
எங்க எங்க யார பார்த்த?
கண்டுபிடிக்க முடியல.
எங்க எங்க நீ வேற பாக்குறியா?
சீ, கிளம்ப ஒரே நாத்தம்.
ஏய்,
ஏய், எத்தனை ஆகுது?
ஆ சரி, நீ போய் தூங்க மாட்டா. ஏய், ஐயா
அட குடிகார பையனே, ஏண்டா அட கோட்டா குண்டை கட்டு மானே, கொஞ்சம் பார்த்து வாங்க. குடிகார பையன் பப்புட போறதெல்லாம் குடிகார பையன் போட்டு வச்சிருக்கிறீங்க.
ஏய், பப்பன் மட்டும் குடியாரம் இல்ல.
அப்புறம் ஐயோ, ஏய் இந்த குடிச்சுட்டு என்ன வளர்றதுக்கு என்ன ஏன் பார்த்து எப்படி அப்படி சொல்லலாம்?
பாவடை ரொம்ப பாவடை தூக்கிறாத.
என்ன ஏன்
மூத்திர
ஒண்ணு யாரும் அதை பார்க்க சொன்னது பார்க்கிறது என்னங்க?
ஆம்பளை ஒரு சபனார் தெரியுதா உனக்கு? ஆனா ஆம்பளை பார்த்து உன் திண்ணக்க மயிறு.
இரு. ஏய்யா, அண்ணா குடிகார பயலே, அட மானகிட்ட முட்டா பயலே, அட லூசு பயலே, அட கேன பயலே.
வெள்ள போட்டு வெள்ள போட்டு கீழே போட்டு வெள்ள போட்டு வெள்ள போட்டு வெள்ள போட்டு வெள்ள போட்டு
ஏன் எங்கடா?
பேசுறி சக்காத்தி மலப்ப பேசு.
ஏ சகலா, ஏ சக்கராத்தி மகனே, ஆளு மந்தி சைஸ பாரு. ஏடா உனக்கு இது இருக்கா?
சப்போட சப்போட கிலோ போட்டுருவா பேசு.
ஏ ஏ முன்னாலே இன்னமும் சொல்ல விக்கிறாரு, சாப்பிடான்னு கேக்குறாரு. ஏய் அவங்க கேக்குறாரு.
டேய், தை மாசம் வர்றது அன்னைக்கு அவரு.
விரதமா? பரவாயில்ல. அது மானகிட்ட முட்டா போல, அது லூசு போல, அது கேன போல, அது கிறுக்கு போல, உனக்கு என்ன ஆச்சு?
டீசல் டீசல் ஜீரோ சரி பார்க்க. டீசல் டீசல் ஜீரோ டீசல் டீசல்.
ஏன் அது மானகிட்ட போல எங்கடா டீசல் வைக்குது? இங்க பங்கு எங்கடா இருக்குது? நீ எங்கடா ஜீரோ இருக்கு, ஜீரோ பாக்குறீங்க?
நீ தான் டீசல் ட்ரம்மு.
ஆமாண்ணா, அந்த ஜீரோ எங்க இருக்குது?
இதுதான் இதுதான் டீசல் அடிக்கிற கண்ணு.
அண்ணா
எடுத்து சர்ரு.
எங்கடா? ஏன் அடிச்சதுக்கா அவ்வளவு தாங்க. அடிக்கட்டுமா? டீசல் அடிக்கட்டா?
நீ அடிச்சா தடுத்தன அடிப்ப வேண்டாம்.
அப்புறம் நீ தான் டீசல் அடிக்கிட்டா இருக்கான்னு கேட்ட.
உனக்கா படம் தங்க கட்டு என்ன டீசல் அடிக்கணும். அதுதான் பார்த்தீங்கன்னா புல்லோட்டு. அது ஒரு பேச்சு.
ஏய்
நீ வந்து டீசல் அடிக்கிற பம்பு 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 எங்க நீ வச்சிருப்பேடா.
எங்க காணாம?
அதெல்லாம் கட் பண்ணி காக்காய்க்கு போட்டாங்க. அந்த சைஸ் அடிச்சுக்காங்க.
ஏய் என்ன அது? ஏன் ஊத்துறியா?
அட ஊத்துதுடா.
ஊத்துறா.
அது சேரம் பூரா விநாயக புத்தகம் சேர்றாங்க. டேய்
ஏன் டீச்சர் ஊத்துற? புடிச்சு எரிச்சு போற.
டேய், இதை புடிச்சா எரியாத, நீ தான் முக்கியம். என் வாய் புடுங்காத, போயிடு ஒழுங்கு மரியாதையா. டேய், என்னைக்கு ஒரு ஆம்பளை பார்த்து என்ன கேட்டா குடியார பையவா?
ஆமா, குடிகார பையனே குடிச்சுட்டு
ஏய் ஏய், அடி கோத்தா, ஏய் அடி கோத்தா குண்டா மலை அடி கொப்ப மலை பப்பராச்சு குடுக்குற குடியில குண்டி ரெண்டு கும்மாடத்துக்கு பெருமாத்துக்கு.
கோத்தா உண்டாமனே போற போட்டுல பொட்டி தெரிஞ்சு வந்துக்கா.
அடிக்கடி அச்சு இருக்குன்னு
குடிக்கிறதுல குண்ட குடிக்க உங்க அப்பா நீ உங்க ஆத்தா எல்லாம் அண்ணன் காவடி எடுத்து ஓடி போய் வந்துக்கா.
நான் குடுக்குற குடுல உங்க அப்பத்தோட டவுசர் புருட்டு இருந்து
யாரு கௌசர் கிரியும் பாப்போமா? ஏண்டா டேய்
பாப்பா. ஒரு ஆம்பளை நெஞ்சில் அடிக்கிறியே, அதே மாதிரி நான் தரட்டா?
ஏய் அப்படி தள்ளிட்டேன்.
வேணாப்பா, சங்கத்துல 3000 அவதாரம் கட்டினாதான் மிச்சம்.
ஒரு லட்ச ரூபா கடையில இருக்கா பாத்துக்க. ஆமா தெரியுதுல, ஞாபகம் வச்சு பேசலாம்.
ஆம்பளை தான் மேல, இந்த வாய் வசூல் வச்சிருந்தா நீ தாண்டி மேல.
பொம்பளை தான் மேல.
திறந்த திறந்த
ஏய்யா நீங்க எதுல மேலங்கிறீங்க?
நீ எப்படி மேலங்கிற?
நீ எப்படி மேலங்கிறீங்க?
இந்த பூமாதேவி யார்?
பொண்ணு.
இந்த சத்தியமா நீ சத்தியமா நீ வாட போக காட்டு.
ஆமா, நானும் பொண்ணுதான். நான் காட்டட்டுமா?
நான் நீ காட்ட நான் மாட்டேன். அட கொக்கிய பின்னாடி
என்னதுங்க அப்படின்னா கொக்கியாவா? சரி, நானும் ட்ரெஸ்ஸை தான் ஊத்த போல நினைச்சேன்.
ஐயோ வேணாப்பா, ஐயோ நான் பார்க்க முடியாது. இமயம் ஆளு ஆக மொத்தம் நீ ஃபர்ஸ்ட் நைட்ல தெரியுற, அது மட்டும் தெரியுது.
இந்த ட்ரெஸ் அவுத்துட்டு வேற ட்ரெஸ் போட்டு வரலாமா நினைச்சேங்க.
பூமாதேவி யாரு?
பொண்ணு.
நீ சத்தியமா பொம்பளை பிள்ளை.
நானும் ஒரு பொண்ணு, பொம்பளை பிள்ளைங்க. ஆமா.
அதாவது உன் பூமி இது வந்து உன் காடு.
இது எது எது என் காடு? இதுவா?
இது உன் காடு தானே பூமாதேவி.
ஓ அதுவா? அப்படி கேட்டுங்க. இங்க எங்க இங்க எங்க இருக்கு காடு?
அதுவும் காடுதான், இதுவும் காடுதான், எல்லாம் உழுவுற காடுதான்.
ஏன் ஏன் எப்படியே சொல்ற?
அது காடு தானே.
ஆமா,
அதனால சீரோடும் செழிப்போடும் இருக்கணும்னா என்ன தேவை?
மழை தேவை, தண்ணி, வர்ண பகவான்.
மழையை தரக்கூடியவர் யாரு? சத்தியமா வர்ண பகவான் தானே.
ஏங்க? ஆமா,
அவர் ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளைதான்.
நான் யார்?
யாரு? எங்க வில்லங்கார பாப்பா.
உனக்கு சத்தியம் பார்த்தா பாத்துட்டு வருவோம். நீ என்ன எல்லாத்திலும் சந்தேகப்படுற?
ஐயோ நான் வர மாட்டேன், எனக்கு பயமா இருக்கும்.
நான் யார்? ஆம்பளை தானே?
ஆமா, உனக்கு சந்தேகமா இருக்கையா?
நெசமா வேணாம்டா.
உனக்கு சந்தேகமா இருக்கான்னு கேட்டேன்.
இல்ல, நான் ஆம்பளை தானே.
நீங்க ஆம்பளை தானே? ஏன் ஆம்பளை தானேங்க?
ஆம்பளை தானே. வர்ண யாரு?
ஆம்பளை.
நான் யாரு?
நீங்க ஆம்பளை.
அப்ப என் தண்ணி தானே நீ குடிக்க?
ஏன் ஓ தண்ணியாவா? எங்க இருந்து வரும் தண்ணி?
பூமாதேவி யாரு?
பூமாதே
அவங்க காடு சீரோன்னு செல்படுத்த என்ன தேவை?
மழை தேவை.
தண்ணி தேவை.
தண்ணி. ஆமா, மழை தண்ணி எல்லாம் ஒண்ணுதானையா?
அந்த தண்ணியை தரக்கூடிய யாரு?
வர்ண பகவான்.
நான் யாரு?
நீங்க வந்து ஆம்பளையா?
ஆமா, நீ எப்படி இருக்கிற கீழே?
ஆம்பளை. ஆனா நல்லா செலுத்துற பார்த்துருக்க மழை பெஞ்சு.
பப்பர பேண்ட் இருக்கிற. நான் மேல இருந்து என்ன வர்றேன்?
என்ன தரீங்க?
தண்ணி தாரி சர்ன்னு.
தண்ணியா? எதுக்கு?
தண்ணி இல்ல சுண்ணாம்பு தண்ணியை வர்றேன்.
என்ன சுண்ணாம்பு தண்ணியா?
அது வெந்துடும்.
சுண்ணாம்பு தான் வெந்துருப்பியா?
அதையே பேசுற வெந்துருமையா மயிர புடுங்குமையான்ட்டு ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி பேசுறா.
என்ன? ஏய், அப்ப சுண்ணாம்பு இருங்க. சுண்ணாம்பு அதிகமா போட்டா நாக்கு என்ன ஆகும்?
நீ பேசாத, மனசாட்சியில பேசிட்டு இருக்கேன்.
என்னது? ஏய், மனசாட்சி எங்க? மனசு எங்க இருக்கு?
இங்க இருக்குதா?
அப்ப நீங்க எங்க பேசுவீங்க?
உன் மனசுகிட்ட எப்படி பேசுற நீ?
நான் இப்படிதான் பேசுவேன்.
அது மனசுகிட்ட பேசல,
என்ன நினைச்சு பேசுவேன் நான் வாட்டில.
எதுவும் பேசல.
எங்க நானா வியாபாரம் பார்க்கிறேன்.
நீங்க என்ன பண்ற? என்ன வியாபாரம்?
என்ன பணம் எடுத்து
எடுத்து ஓது. ஓச்சு ஓச்சு சொல்லுமா.
சொல்லட்டா? சொல்லட்டா?
திரும்ப ஆள் ஆளை காணோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.